இதற்காக வேற முறைகளை செஞ்சு போறதுனால இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு முறைக்கு அந்த பொண்ணுக்கு 24 வயசு ஆகுதுன்னு இன்னும் 2 ஆண்டுகளோ அல்ல 3 ஆண்டு கழித்து கூட திருமணம் நடக்கட்டும், ஆனா இல்லைன்னு மறுக்க கூடாது. ஆனா அந்த ஜாதகத்தை ரெண்டையும் ரொம்ப டீப்பா கம்பேரிங் பண்ணி பார்த்தா நிச்சயமாக இதுக்கே இந்த ஒரு அமைப்புல இந்த பூர்வ புண்ணிய சாபக்கேடுகள் சொன்னாங்களே, அந்த சாப குரு பகவான் அந்த ஸ்தானத்துல ரொம்ப வலுவா இருந்தாம்மா. பூர்வ புண்ணியம் ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு 2, 5 என்று சொல்லக்கூடிய தன பஞ்சமாதிபதியே கௌரவ ஸ்தானாதிபதியே யோக ஸ்தானாதிபதியாகவும் திரிகோணத்தில் 2ஆம் திரிகோணாதிபதியாக குரு பகவானே வருவதால் அவருடைய பூர்வ புண்ணியம் நல்ல இந்த பெண்ணால் விளங்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இருந்தாலும் மாங்கல்ய குற்றமும் அந்த பெண் ஜாதகத்தில் இருக்குங்கம்மா. ரொம்ப மேஜரான அமைப்புன்னு சொல்ல முடியாது. ரெண்டையும் வரக்கூடிய பையன் ஜாதகத்தை கம்பேரிங் பண்ணி பார்த்துட்டாவே இவர்களுடைய இல்லறம் நல்லறமா இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா வழி அமைச்சிட்டேன். மவராசா ரொம்ப நல்லா இருக்கும், நான் உங்ககிட்டயே அந்த பொருத்தத்தை வந்து பார்க்கிறேன், நீங்களே மேட்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வாழ்த்திட்டு போனாங்க. அவங்க வாழ்த்துறதுனாலயோ வாழ்த்தாம போறதுனாலயோம்மா நம்ம இதுவாயிர போறதில்ல. நல்லா அந்த அமைப்புகளை பார்த்து அதைத்தான் நான் பலமுறை சொல்லுவேன். ஏன் அடிக்கடி வந்து பொருத்தத்தை தான் சார் பேசுறாரு, நிறைய கருத்துல பேசுறாங்க, எல்லாருமே வியந்து பார்க்க கூடும். ஏன்னா இந்த அளவுல நிறைய இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் விவாகரத்துமா, எது எடுத்தாலும் சிக்கல், பிரிவினைகள், வெறும் ஒரு பேச்சுன்னு ஏதாவது வந்துட்டா சரி ரைட் ஓகே அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா பிரச்சனை
ஆனா அன்றைய காலகட்டத்தில் ஆமா ஒரு சாதாரணமான இன்னைக்கு வளரும் விஞ்ஞான காலத்துல ஒரு சகஜமா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தாலும் ஏன் அன்னைக்கு நடக்கல?
ரொம்ப எளிமையான விஷயமா போயிடுச்சு. கண்டிப்பா உண்மை.
ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தோஷம் மட்டும்தான் மக்கள் மன்றத்துல நல்லா பளிச்சுன்னு தெரியும். யாரை கேட்டாலும் ஒரு குழந்தைகள் செவ்வாய் தோஷம் ஐயோ அப்படிம்பாங்க.
ஆமா, நம்ம தொடர்ந்து பேசல, நேர்ல இருக்காங்க.
ஆனால் சொல்லுங்கம்மா.
வணக்கம், நம்ம நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேடம், நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
புவனேஸ்வரி.
சார் கிட்ட பேசுங்க.
ஆ சார் வணக்கங்க சார், என் பேர் புவனேஸ்வரிங்க சார்.
அம்மா வணக்கம், சொல்லுங்கம்மா. வணக்கம். சொல்லுங்க மேடம்.
திருமணம் எப்போ கல்யாணம் ஆகும் என்னன்னு கேட்கலாங்க.
ஓகேங்கம்மா, ரொம்ப அருமையான கேள்விகள். உங்களுடைய வயது சொல்லுங்க.
ஆ 25ங்க சார்.
25. உங்களுடைய லக்னம்?
லக்னம் வந்து கும்ப லக்னம்.
ஓகேங்கம்மா. ராசி நட்சத்திரம்?
ராசி வந்து மகரம் ராசி, நட்சத்திரம் வந்து உத்திராடம்.
உத்திராட நட்சத்திரம். சூரிய மகாதிசையில பிறந்திருக்கீங்கம்மா. உங்களுக்கு சூரிய திசை முடிஞ்சிடுச்சு, சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிந்து இப்பொழுது ராகு மகாதிசை இப்போ உங்களுக்கு நடைமுறையில இருக்குங்கம்மா கும்பலகணத்திற்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராகு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றுதான் இருக்கிறார். ராசிக்கு குருனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு சித்திரை மாதத்திற்கு மேல, ஏன்னா மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் பாக்கிய ஸ்தானத்தை சரிசமமாக பார்க்க இருப்பதாலும் சித்திரை மாதத்திற்கு மேல், அது இல்லாம சனி இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இருக்கும் இடத்திற்கு சொந்தக்காரன் யார் என்றால் சனி பகவானே. லக்னத்திற்கும் உங்களுக்கு சொந்தக்காரன் சனி பகவானே. அந்த சனி உச்சபலத்தில் அழகாக இன்னும் 2.5 ஆண்டுகளுக்கு பரிபூரணமாக அமரப்பெற்றிருப்பதால் இந்த குருனுடைய பயிற்சி சித்திரை மாதத்திற்கு மேல குருனுடைய பயிற்சியும் இருப்பதால் நிச்சயம் சித்திரைக்கு மேல உங்களுக்கு திருமணத்திற்குண்டான அரியதொரு நல்ல பலாபலன்கள் கிட்ட வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. இருப்பினும் ஜனன ஜாதகமே அறுதியான உறுதியான இறுதியான பலன்களை செய்யும். அந்த ஜாதகத்திலும் சாதகமான அமைப்புகள் இருந்தால் நான் சொல்லுவதை கட்டாயம் சித்திரை மாசத்திற்கு மேல அரங்கேற்றம் ஆகும் ஆகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு அழைத்ததற்கு நன்றி சொல்லுகிறேன்.
நன்றி சார். சார், நீங்க வந்து இதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. அதாவது ஒரு காலம் வரைக்கும் தோஷம் அப்படின்னா வெறும் செவ்வாய் தோஷம் மட்டும்தான் இருந்தது.
ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தா செவ்வாய் தோஷம்னா தான் பளிச்சுன்னு தெரியும். ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக முளைத்திருப்பதை போல இந்த ராகு கேதுக்கள் இப்போ செவ்வாய்ங்கிறத கூட அவ்வளோ விட்டுட்டாங்க அம்மா.
கண்டிப்பா உண்மைதான்.
எங்க பார்த்தீங்கன்னா ஐயா என் பிள்ளைக்கு 7ல 8ல ராகு கேது இருக்கு, உங்க பையனுக்கு இருக்குங்களா?
ம்
இவங்களே ஒரு முடிவுகள். அதே மாதிரி என் பையனுக்கு சுத்த ஜாதகமா அப்படிம்பாங்க. என் பையனுக்கு சுத்த ஜாதகம்ப்பா 7 8லாம் ஆகாது ஆகாதும். 7 8 ராகு கேது இருந்த குழந்தைகள் என்ன தோஷமான குழந்தைகளா? அப்படிலாம் கிடையவே கிடையாதும்மா. நான் ராகு கேது தோஷத்தையோ இந்த செவ்வாய் தோஷத்தையோ எல்லாம் எடுக்கிறதே இல்லைம்மா. செவ்வாய் தோஷம் என்பது பார்க்கக்கூடிய ஆங்கிளை பொறுத்து தான் இருக்கும். செவ்வாய் தோஷம்னாவே ஒரு 10% தான்மா செவ்வாய் தோஷம் இருக்கு.
ம்
மீதம் 90% செவ்வாய் தோஷங்கிறதே இல்லை. இருக்கு செவ்வாய் தோஷம் பார்க்கக்கூடிய ஆங்கிள் இருக்கு. அதைத்தான் சொன்னேனே, செங்கதிருடன் செய் சேரில் மங்கையவள் வாலிப வயதில் நூலிழப்பால். அங்க விதிக்கப்பட்ட விதி அங்க இருக்கணுமா. பொதுவா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா 2ல இருந்தா செவ்வாய், 4ல இருந்தா செவ்வாய், 7 8 12ஆம் இடத்தில் இருந்தால் செவ்வாய் செவ்வாய்ன்னு இருக்காங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஊரே இல்லைங்கம்மா, எப்படிம்மா வழி சொல்றது? எல்லாம் பொதுவாகவே மேலோட்டத்திலே பார்த்தா, அதாவது நுனிப்புள்ளையே மேய்ந்து மேய்ந்து பழக்கப்பட்டவர் போல மேலோட. ஆனா அவர்களுக்கு தெரியாது. காரணம் என்ன, ஒரு விளம்பரத்தை ஒரு அமைப்புகள்லாம் பார்த்துட்டு மேலோட்டத்துல பார்த்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்கம்மா. செவ்வாயினுடைய தோஷத்துக்கு நான் பல விளக்கங்களை கொடுத்துருக்கேன். ஆனா இன்றைக்கு அது போதிய நேரமாகாது. இதை எடுத்தோம்னா அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். மடை திறந்த வெள்ளமாட்டை அவ தொடரலாமா அந்த செவ்வாய். இருந்தாலும் ராகு 7ல இருக்கு, ஒரு பையனுக்கு 8ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதற்காக ராகு 7ல இருந்தா இணைக்கணும், இல்லை 8ல இருந்தா இணைக்கணும், என்ன ரீசன் ஃபர்ஸ்ட் அது தெரியணும் இல்லையா? அப்போ 7ஆம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்கு, ஒரு ஜென்ரலா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது பாவக்கோள் வரிசையில அது ஒரு அமைப்பு. அப்போ அதே மாதிரி 7ல ராகுவோ கேதுவோ அல்லது சனியோ அல்லது செவ்வாயோ சூரியனோ பாவக்கோள்கள் தான். ராகு இருந்துட்டா ராகு தான் இணைக்கணும்னு இல்லம்மா, செவ்வாய் இருந்தாலும் அந்த ஸ்தானத்துல இணைக்கலாம். ஐயோ இந்த பையனுக்கு செவ்வாய் இல்லை ராகு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. எதற்காகனா அந்த ஒளி பிம்ப அலைகள், அந்த காந்த அலைகள் வைப்ரேஷன் வந்து அந்த 7ஆம் இடத்துல ராகுனுடைய அமைப்பு பாவக்கோள்கள் அங்க பீடிக்கப்பட்டிருப்பது அதிகமா இருக்கும்.
அதே மாதிரி வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்திலையும் அந்த ராகுவுடைய அமைப்புகளோ அல்லது கேதுனுடைய அமைப்புகளோ அந்த வைப்ரேஷன் பாவக்கோள் வைப்ரேஷன் இருந்தால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் பேலன்ஸ் ஆயிடும்.
ஓகே.
இதற்காகத்தான் எத்தனை ராகு கேதுக்கள் இருந்தும் இணைத்து கூட நல்ல பொருத்தங்கள் பார்த்து கூட வாழ்க்கை குற்றமாவதையும் அந்த இடத்துல பார்க்கிறேன் இல்லையாம்மா.
கண்டிப்பா.
அதனால அந்த ராகு கேதுவோ ராகு 7ல இருந்துட்டா 7ல இருக்க ஜாதகம் தான் இணைக்கணுங்கிறது இல்லம்மா.
ம்.
சுத்த ஜாதகம் கூட பார்க்கலாம்.
ம்ஹும்.
என்னடா அது ஒரு புதுமையான முறையில சொல்றாரு, 7ல ராகு கேது இருந்தா 7ல ராகு அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா. அப்ப ராகு கேது இருந்து கூட நிறைய பேருக்கு சிக்கல் வருதுல இணைச்சு கூட.
பிரச்சனைகள் வரும்.
அது அந்த இடத்துல வந்து ராகு கேது திசையை நடத்துறாரா இல்லை திசை நடத்த சூட்சமத்திலேயாவது யாராவது அமைப்புகள் நட்சத்திர அமைப்புல வேறொரு கிரகங்கள் ராகுனுடைய நட்சத்திரம் சகிதம் பெற்றிருந்தா அவரும் ராகு திசை நடத்துற மாதிரி தான்.
ம்ஹும். ம்ஹும்.
இதெல்லாம் மேட்சிங் பார்த்து கரெக்டா பெண் ஜாதகத்தையும் ஆண் ஜாதகத்துக்கும் முதலாவது என்ன தெரியுங்களாம்மா அதில் பார்க்கணும் பொருத்தத்துல. இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல ஒரு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம்னு சொன்ன பேச்சினுடைய வன்மை ஸ்தானம்னு சொல்லலாம். அதை தனஸ்தானம் பேச்சால தானே நிறைய பேர்களுக்கு குற்றங்கள், வாயால தானமா நிறைய தவளை எதால கெடுது வாயால கட்டுற மாதிரி பேச்சினுடைய அதனால பேச்சினுடைய வன்மை ஸ்தானங்கள் சாதகமா இருந்து கௌரவ ஸ்தானம் அந்த பெண்ணுக்கு நல்ல அமைப்பில் இருந்து 7ஆம் இடமும் மாங்கல்ய ஸ்தானமும் 11ஆம் இடம் சீரும் சிறப்புமாக இருந்தால் இவர்களெல்லாம் பொருத்தமே பார்க்க வேண்டியதில்லைம்மா.
பிரச்சனை. ம்ஹும்.
7ஆம் இடத்துல இருந்தான்னா 8ல இருந்தான்னா 12ல எத்தனையோ பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சுத்த ஜாதகமா இருக்கும்மா. ஆனா பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி சில காலத்திலே பிரிஞ்சிருப்பாங்க. என்னப்பா அது 7 8 சுத்தம்னாங்க, 2ஆம் இடம் சுத்தம்னாங்க, 12 சுத்தம்னாங்க, அப்படியும் ஒரு கேள்விகள் உண்டு. இன்னொரு அமைப்புகளை பார்த்தீங்கன்னா 7 8 12 எல்லாம் சுத்தமாவே இருக்கும், ஆனா வாழ்க்கையில திருமணமே நடக்காது.
ம்ஹும்.
இதற்கெல்லாம் என்ன பாருங்க, நம்ம லக்னம் லக்னம்னு மட்டும்தான் நம்ம கால்குலேஷன் போட்டிருப்போம். லக்னத்தை தாண்டி காலபுருஷ தத்துவம்னு ஒரு எல்லாத்துக்குமே ஜென்ரல் காமன் பிளேஸ் ஒன்று இருக்குங்கம்மா.
ம்ஹும்.
இதெல்லாம் பார்க்க தவறிடுறோம். அப்போ காலபுருஷ தத்துவம்னா மேஷம் தான் ஃபர்ஸ்ட் ஒரு உயிர்களுக்கு. அந்த ஸ்தானத்திற்கு 7லையும் 8லையும் என்னென்ன கோள்கள் அமரப்பெற்றிருக்கிறது, நடைமுறையில் அவருடைய திசை புத்திகள் நடைமுறையில் வருகிறதா, இளைய தாரம் வலுத்திருக்கா, முதல் தாரம் வலுத்திருக்கா, இல்லை இவருடைய வாழ்க்கையில ஒரே தாரம் தானா, புத்திர பாக்கிய சந்தான பாக்கியங்கள்லாம் அந்த ஜாதக கட்டத்துல இங்கேயே பார்த்து கம்பேரிங் பண்ணி மேட்ச் பண்ணிட்டாவே இவருடைய இல்லறம் நல்லா இருக்கும்.
ம்ஹும்.
நல்ல அமைப்புகள், ஒருத்தர் நல்லா வாழணும்னா ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் அங்கேயே தாயினுடைய அமைப்புல இருந்து தலை என்னைக்கு வெளிப்படுகிறதோ அன்னைக்கே முடிச்சிருக்காம்மா.
ம்ஹும்.
இடையில நம்ம வந்து பெருசா ஒண்ணு சாதிச்சிட உள்ள மேட்சிங் பண்ணி ஆகா என்னால தான்ப்பா அந்த குழந்தை குட்டி நல்லா இருக்காங்க, நான் தான்ப்பா நல்லா கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் தான்ப்பா அவங்கள கொடுத்து வாழ வச்சேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது.
மாற்றங்கள் செய்ய. ம்.
அவன் வாழ வேண்டும் என்பது விதி.
ம்ஹும்.
அதனால் நீ ஒரு ஊன்றுகோலாக இருந்தாயே ஒழிய உன்னாலதான் அவங்க வாழ்ந்தாங்கன்னு இருந்தல. அதே மாதிரி எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்து என்னால வாழ்க்கை வாழ்ந்தாங்கிறத விட நான் பெருமைக்கு சொல்ல வரலாமா, அங்க அமைப்புகள் அங்கு இருக்கும்மா.
ம்ஹும்.
அதைத்தான் சொல்லுகிறேன், விதி விதியை சார்ந்துதான் இங்க கெடணும்.
கெட்ட அமைப்புகள் இங்கே இருக்கு, நல்ல வாழ்க்கை வாழக்கூடாது என்று அமைப்புகள் இருந்தால் அதே மாதிரி அமைப்புகள் தான்மா அங்கே சேருது.
ம்ஹும்.
அதனால தான் நான் சொல்றேன், இதைத்தான் ரொம்ப ரொம்ப டீப்பாக பார்த்து கம்பேரிங் பண்ணி அழகாக மேட்ச் பண்ணிட்டோம்னா இவருடைய இல்லற ஸ்தானமாக இருந்தாலும் சரி, புத்திரபாக்கிய ஸ்தானங்கள் இருந்தாலும் செல்வ செழிப்புகளும் நிச்சயம் முடிஞ்ச அளவுக்கு விதியை யாரும் மாத்திட முடியாதும்மா.
ம்ஹும்.
அதைத்தான் சொல்லுவார்களே, விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. ஆனா மதியால் வென்று காட்டு எத்தனை பேர் நினைக்கிறீங்க?
ம்ஹும்.
விதினா என்ன, மதினா என்னன்னாமா? விதினா லக்னம்மா, விதினா உயிர்.
ம்ஹும். ஓகே.
அந்த உயிர் எங்க விழுந்திருக்கிறதோ அதை தான் நம்ம விதின்னு சொல்லுவோம். மதினா என்ன தெரியுங்களாம்மா? சந்திரன். அது எதுக்காக சொல்ல, விதி கெட்டால் ஒரு லக்னத்துக்கு கிரக கோள்கள்லாம் கெட்டால் மதியை பாருன்னா.
ம்ஹும்.
அப்ப மதினா என்ன? சந்திரன். சந்திரனுக்கு கிரகங்கள்லாம் எந்தெந்த அமைப்புகள்ல இருக்குன்னு பார்க்க. அப்ப விதி கெட்டால் மதியை பாருனா, லக்னம் கெட்டு லக்ன ஸ்தானத்திற்கு கிரகங்கள் கெட்டால் அந்த சந்திரனுக்கு உடலாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், இந்த உயிரை தாங்கி நிற்கக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்குமா? சந்திரன் கிட்ட இருக்கு. அதனால சந்திரனுக்கு கோள்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, விதியை மதியால் வெல்லுவேன் அப்படி இவங்க எடுத்துக்கிட்டா தவறான முறையில புரிஞ்ச விதியை எந்த ரூபத்திலையும் மதியால் வெல்லிட முடியாதம்மா.
ம்ஹும்.
விதியை மதியால் வெல்லக்கூடிய ஆற்றல் அந்த மதிக்கு இருக்க வேண்டும் என்றால் அதுக்கும் விதியே காரணம்.
ம்ஹும்.
இப்ப விதிதான் எல்லா ரூபத்திலையும், நம்மளாம் எந்த ரூபத்திலும் இது பண்ண முடியாது. அதனால முடிந்த அளவுக்கு ஜாதக பொருத்தத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப டெப்த், ரொம்ப டீப்பா பார்த்து இணைத்து வைத்தால், அந்த அம்மா சொன்னாங்களே, 5 தலைமுறையாக வாழ்க்கையில என்னுடைய கணவனே நிக்கல, ஆண் வாரிசே நிக்கல, ஏன் அந்த பெண்ணுடைய அமைப்புல முற்றுப்புள்ளி ஆகக்கூடிய அமைப்பும் அங்கேயே இருக்குங்கம்மா. அதனால இந்த அமைப்புகளுக்கு இதை தான் பண்ணலாம்னு சொல்லி நிறைய கருத்துக்களை
சார், இப்போ நீங்கள் விதியை பற்றி சொன்னீங்க. அப்போ வந்து ஒரு பெண் பிறக்கும் போது இவருக்கு இந்த ஆண் தான் அப்படின்னு நிச்சயிக்கப்பட்டிருக்கும் இல்லையா?
கட்டாயம்
ஸோ அப்போ எப்படி சார் அந்த இடத்துல நம்ம வந்து ஜாதகம் கொண்டு வரும்போது அவங்க கேட்கலாம், ஓகே எனக்கு இவங்க தான் விதிக்கப்பட்டிருக்காங்க, நான் ஏன் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டா?
அந்த விதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
ம். ம்ஹும்.
அது முதல்ல வேணுமில்ல. இவங்க தான் சொல்றோம், சரி இந்த விதிக்கு எப்படி அவங்க தான் கம்பேரிங் பண்ணி நம்ம சொல்லிட முடியும்.
ம். ம். ம்.
விதியை சார்ந்து அமையும் பொழுது இங்க வாழ்க்கை திருமணமாகி விவாகரத்து நடக்க வேண்டும் என்பது சட்டியிலேயே இருக்குமா?
ம். எழுது. ம்.
சட்டியில இருக்கிறதானம்மா ஆப்பையில வரும்.
ம்ஹும்.
இன்னைக்கு என்ன சமையல் பண்ணியிருக்கோமோ அதாம்மா ஆப்பையில எடுக்க முடியும்.
ம்ஹும்.
இன்னைக்கு ஒரு சாப்பாடை பண்ணிட்டு இப்போ பழைய சாதம் இருந்தால் பழைய சாதம் இருக்கும், பிரியாணியா வரும்னு நினைக்க முடியுமா? அங்கே என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காமா? அப்பவே பிறப்பு அமைப்புல இருந்து வரும்போது 12 ராசி, 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள், திதி, கரணம், அஷ்டவர்க்க பரல்ல இருந்து சஷ்டாங்கம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அடைச்சுதாம ஓப்பன் ஆகிதாம வெளியே வருது.
ம்ஹும்.
அந்த வெளியே வரும் பொழுது அன்னைக்கே விதிகள் இந்தந்த குழந்தைக்கு அப்பவே சொல்லிட முடியுமா?
ம்ஹும்.
அந்த குழந்தை ஜஸ்ட் வெளியே வந்தோன்னு கால்குலேஷனை போட்டு இந்த விதி அமைப்பு இந்த குழந்தை நல்ல அமைப்புல பிழைக்குமா பிழைக்காதா, நல்ல கணவன் வாய்ப்பானா, நல்ல புத்திர சந்தான பாக்கியங்கள் இருக்குமா, நல்ல ஆயுள் ஸ்தானம் இருக்குமான்னு இங்கேயே பார்க்கணும்.
ஓகே.
இதை விட்டுட்டு வரக்கூடிய பயன் ஜாதகத்துல எல்லாம் பார்த்தெல்லாம் ஒன்றும் ஜெயிக்க விடைபெற நிச்சயமாக ஆசைப்படுகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இங்க பார்த்துட்டு இருந்தவங்க.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.